கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. நீங்கள் ட்ரிப்ளிகேனில் ரெடிமேட் ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபோன் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி இருக்கும் நைட்டு. கடையில் சுத்தமாக கரண்ட் இல்லை, உடனே வந்து பார்த்து தரோன்னு சொல்லியிருந்தாரு. என்ன ஃபால்ட்டுன்னு கேட்டிருந்தேன். அவங்க கடைக்கு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ஆர்சிசிபி போட்டிருக்காங்க. அந்த ஆர்சிசிபி நிற்கவே மாட்டேன்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். நான் அந்த கடைக்கு போயிருந்தேன். நான் போயிட்டு அந்த கடை டிபியில் இருந்த ஆர்சிசிபி ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற கடையில் இருக்க எல்லா பிரேக்கரையும் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆர்சிபி ஆன் பண்ணேன், ஆன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பிரேக்கரை ஆன் பண்ணிகிட்டே வந்தேன். லாஸ்ட்டாக ஒரு பிரேக்கர் ஆன் பண்ணும்போது ஆர்சிபி கீழே வந்துடுது. அப்போ அந்த பிரேக்கரில் இருக்க லோடில் தான் ஃபால்ட்டு. அந்த சுவிட்ச் எதோடதுன்னு கேட்டிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. வெளியில் இருக்க போர்டு லைட்னு சொல்லியிருந்தார். அந்த சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு மீதி எல்லா பிரேக்கரும் ஆன் பண்ணி விட்டேன். லைட் எல்லாமே ஆன் ஆகிடுச்சு. கடை உள்ள இருக்கிறது எல்லாமே கடை உள்ள கரண்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அவுட் சைடில் தான் என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம பார்க்கணும். 8 panel light, 2 focus light, board light, இது எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு சுவிட்சில் இருக்குது. இதே தனித்தனி சுவிட்சாக இருந்தால் எந்த சுவிட்ச் போடும்போது அந்த ஃபால்ட் ஆகுதுன்னு டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நிறைய லைட்டு போர்டு எல்லாமே ஒரே சுவிட்ச் இருக்கனால எந்த பொருளில் ஃபால்ட் ஆகுதுன்னு தெரியல அவுட் சைடில். அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற பேனல் லைட் எல்லாமே கேட்டு லைன் ஆன் பண்ண அப்போ ட்ரிப் ஆகுது. அப்போ பேனல் லைட்டில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. போர்டு லைட்டு ஃபோக்கஸ் எதுவுமே லைன் கொடுக்கல. நைட் டைம் அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா, சார் அந்த பேனல் லைட் மட்டும் இப்போ ஆன் பண்ணி விட்டுருங்க, நைட்டில் காலைல வந்து ஃபால்ட் அட்டன் பண்ணி கொடுங்க சொல்லியிருந்தாரு. சரி, அந்த பேனல் லைட் மட்டும் ஆன் பண்ணி கொடுத்து நான் கிளம்பிட்டேன். மறுநாள் காலைல வந்து அந்த ஃபால்ட்டு பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போர்டுக்காக லைன் ஆன் கொடுத்துட்டே வந்தேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பில்லரில் சிஎன்சி கட்டிங் போட்டு லைட் வச்சிருக்காங்க கடையில் 2 சைடும். அதில் ஒரு சைடில் இருக்க பில்லர் இருக்க எல்இடி லைட் போடும்போது இந்த ஃபால்ட் ஆகுது, ட்ரிப்பர் இறங்குது. அப்போ அது உள்ள தான் ஏதோ ஃபால்ட் இருக்குது. இது லைன் கட் பண்ண எல்லா பொருளையுமே ஜாயின் பண்ணிட்டேன், எல்லா லைட்டும் எரிஞ்சிருச்சு. இந்த சிஎன்சி கட்டிங் உள்ள இந்த எல்இடி லைட் போடும்போது தான் வந்து ஷார்ட் ஆகுது. சரின்னு சொல்லிட்டு அந்த பில்லரில் இருக்க ஏசிபி ஷீட்லாம் பிரித்து பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்க எல்இடியில் பார்த்தீங்கன்னா 5 சோக் கொடுத்துருக்காங்க. அந்த 5 சோக்கோட லைனையும் கட் பண்ணி விட்டு லைன் ஆன் பண்ணிட்டேன். பிரேக்கர் நிற்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சோக்காக லைன் கொடுத்துட்டே வந்தேன். லாஸ்ட்டாக ஒரு சோக் கொடுக்கும்போது ட்ரிப்பர் இறங்கிடுது. அப்போ அந்த சோக்கில் தான் ஏதோ ஃபால்ட் இருக்குது. அந்த சோக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 எல்இடி எரியுது. இந்த சோக் ஃபால்ட்னால ஒரு 10 எல்இடி மட்டும் எரியல. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த சோக் ஃபால்ட்டுண்டு. சிஎன்சி டிசைன் நல்லா தான் இருக்குது. இந்த 10 லைட்னால அவ்வளோ பிரைட்னஸ் கம்மியாகல. அப்புறம் ஏதோ ஃபால்ட் ஆகும்போது அந்த சோக் நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் அந்த சோக் லைன் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு அந்த ஏசிபி ஷீட்லாம் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி உங்கள் கடையில் ஏதோ போர்டு லைட்லாம் ஃபால்ட் ஆகும்போது லைட்லாம் கைட்டி எடுத்துகிட்டு ஒரு ஒரு லைட்டாக லைட் கொடுத்தீங்கன்னா எந்த லைட் கொடுக்கும்போது ஃபால்ட் ஆகுதோ அதில் தான் பொருள் தான் ஃபால்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய விஷயம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.